ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அம்மை அப்பன் தன்மை உணர்த்தும் திருமந்திரம் ஆயிரத்தி முப்பத்தி மூணு. பார்ப்பதி பாகன் பரந்தகை நாலைந்து, காற்பதி பத்து முகம்பத்து கண்களும், பூப்பதி பாதம் இரண்டு சுடர்முடி நாற்பது சோத்திரம் நல் இரு பத்தஞ்சே. அம்மையப்பராய் விளங்கும் சிவபெருமான் ஐந்து திருமுகங்களுடன் விளங்கும் போது அவனை விட்டு விலகாத அம்மையும் ஐந்து திருமுகத்தோடு விளங்குகிறார். இருவருக்கும் திருவுடம்பு ஓருடம்பாய் திகழும். அப்போது முகம் பத்து, கண் முப்பது, செவி இருபது, கை இருபது, திருமுடி பத்து, திருவடி இரண்டு என தொண்ணூற்றி இரண்டு ஆகின்றது. இறுதியில் உள்ள இருபத்தஞ்சே என்பது இருபது தஞ்சே என பிரித்து ஆறு உயிர்களுக்கு இந்த திருவுருவே தஞ்சமாய் இருக்கிறது என்பதை உணர்த்துகின்ற மந்திரம்.